Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்டில் T N E G A தரப்புல இருந்து யாரெல்லாம் T N E F A யூசராக இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து உங்களுடைய சென்டரில் இருக்கக்கூடிய ஜியோ டேக்கிங் வந்து அப்டேட் பண்ண சொல்லி ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் ஜியோ டேக் அப்டேட் வந்து எப்படி வந்து உங்களோட சென்டருக்கு வந்து பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜர் இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து எரர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் அப்டேட்டாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் சார்பில் வரக்கூடிய முக்கியமான லேட்டஸ்ட் தகவல்களை நம்ம நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு வந்து அப்டேட்டாக வந்து கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து T N E F A அதாவது இ சேவை ஃபார் ஆல் அப்படிங்கிற அந்த ஸ்கீம் படி நீங்கள் இ சேவை ஐடி வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஜியோ டேக்கிங் வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பண்ண வேண்டிய விஷயம், இந்த வீடியோக்கு கீழே வந்து இ சேவைக்கான official geo tag webs app link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த பேஜுக்குள்ள தான் வந்து வருவீங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இந்த ஆப் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் வந்து லொக்கேஷன் வந்து நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ணிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது உங்களுடைய டிஎன் இ சேவையில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய இஎஃப்ஏன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். அதுதான் வந்து உங்களுடைய யூசர் நேம். அதாவது உங்களோட இ சேவையில் இருக்கக்கூடிய யூசர் நேம் தான் வந்து இந்த இடத்துல யூசர் நேமாக போடணும். பாஸ்வேர்டு வந்து அதே யூசர் நேமே வந்து பாஸ்வேர்டு வந்து போட்டு நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்க, ப்ரொஃபைல் அப்படிங்கிற இடத்துல ப்ரொஃபைல் வந்து டச் பண்ணுங்க. ப்ரொஃபைல் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய சென்டருடைய கோடு நேம் இருக்கும், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ, அதே மாதிரி ஏஜென்டோடைய ஏஜென்சியோட டைப் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ டேக் is bending அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. Please complete the geo tagging proce process to update your location அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம லொக்கேஷன் வந்து அப்டேட் பண்ண சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இ சேவை ஐடி வந்து வாங்கியிருப்பாங்க, சரியா வந்து அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து இ சேவை அப்ளை பண்ணும்போது வந்து வேற லொக்கேஷன் வந்து வாங்கியிருப்பாங்க. இப்போ வேற லொக்கேஷனுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ கரண்ட்ல உங்களோட இ சேவை சென்டர் வந்து எங்க வந்து ரன் ஆயிட்டு இருக்கோ அந்த சென்டரை ஜியோ டேக் மூலியமா வந்து அப்டேட் பண்ண சொல்றாங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லயுமே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு கஸ்டமர் வந்து உங்களோட இ சேவை வந்து சர்ச் பண்றாங்க அப்படின்னா அது வந்து ஜியோ டேக் மூலியமாக வந்து அங்க வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஈஸியாக வந்து கஸ்டமர் வந்து உங்களை வந்து ரீச் அவுட் பண்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஜியோ டேக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே வந்து ரெண்டாவது ஒரு டேப் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜியோ டேக்னு சொல்லிட்டு. அந்த டேப் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு டேரெக்டாக இந்த ஒரு பேஜுக்குள்ள வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கரண்ட்ல வந்து இந்த மொபைல் வந்து எந்த இடத்துல வச்சிருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து ஷோ ஆகும் மேப்பில். ஸோ இப்போ இந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் டைப் அப்படிங்கிற இடத்துல ஓனர் டைப்பு, ஆப்ரேட்டர் டைப்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. நீங்கள் ஓனர் அப்படிங்கிற பட்சத்தில் ஓனர் இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லை ஆப்ரேட்டராக இருக்கீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர் ஆப்ஷனையுமே நீங்கள் சேர்த்து வந்து ஃபில் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓனர் அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து அந்த இ சர்வீஸ் சென்டருடைய ஓனர் நேம் வந்து என்னவோ அந்த நேம் வந்து இந்த இடத்துல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் யார் பேர் வந்து ஐடி வாங்குனீங்களோ அவங்களோட பேரை ஃபுல்லாக வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கிற இருக்குதோ அதே போல் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கான்டாக்ட் நம்பருமே இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய இ சேவை சென்டர் வந்து எந்த இடத்துல வந்து இருக்கோ அந்த அட்ரஸை நீங்கள் மேனுவலாவது வந்து டைப் பண்ணிக்கலாம். இல்லை கெட் சஜெக்ஸ்டு அட்ரஸ் அப்படிங்கிற இந்த டேப்பை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு வந்து சஜெக்ட் ஆகும். ஸோ அதாவது இந்த மேப்பில் எந்த இடத்துல வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிறோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் இ சேவை சென்டரில் இந்த ஒரு ப்ரொசீஜரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பண்ணீங்க பண்ணாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அதர் லொக்கேஷன் வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜியோ டேக்கிங்கில் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வேறு இடத்துல லொக்கேஷன் போயிட்டு மாறிடும். அதனால உங்கள் சென்டரில் இருந்து இந்த ஒரு ப்ரொசீஜரை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கரண்ட் லொக்கேஷன் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ஆப்டிடியூடு சாரி அதாவது வந்து இந்த இடத்துல வந்து லாஞ்சிடியூடு லாங்கிடியூடுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபோட்டோ காப்பி அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிற ஆப்ஷனில் ஓப்பன் ஃபோட்டோ அப்படிங்கிற இந்த டேப்பை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வந்து ஓப்பன் ஆகும் கேமரா. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து உங்களுடைய சென்டரை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கேப்சர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு கீழே வந்து சேவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் ஒன்ஸ் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து சேவ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓனருக்கு உண்டான ப்ரூஃப் டீட்டெயிலாம் ஆட் பண்ணதுக்கான லொக்கேஷன் வந்து முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேட்டர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஆப்ரேட்டரும் ஓனரும் வந்து சேமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேம் ஓனர் நேமும் நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கலாம். இல்லை ஆப்ரேட்டர் வந்து வேற உங்களை நீங்கள் வந்து ஸ்டாஃபை வந்து போட்டிருக்கீங்க, அவங்க வந்து ஆப்ரேட்டராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்களுடைய பேர், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, அவங்களுடைய அட்ரஸ், அதே மாதிரி வந்து அவங்களுடைய ஷாப் அப்படிங்கிற இடத்துல ஃபோட்டோ காப்பி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சென்டரையே நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு கேப்சர் கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் ஒன்ஸ் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இ சேவையிலிருந்து T N E F A, அதாவது இ சேவை ஃபார் ஆல் அப்படிங்கிற அந்த ஏஜென்சி ஐடி வச்சிருக்கவங்க மட்டும் இந்த ஒரு ப்ரொசீஜரை வந்து பண்ண சொல்லி வந்து ஜியோ ஜியோ டேக்ல இருந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து எந்த எந்த அளவுக்கு நீங்கள் குயிக்காக வந்து பண்ண முடியுமோ கொஞ்சம் குயிக்காக வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து பண்ணுங்க. ஸோ இந்த அப்டேட் பண்ண சொல்லி வந்து T N E G A, அதாவது தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி தரப்புல இருந்து நம்ம தகவல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.